ஊதுபத்தி ஏற்றிங்களா? லைட்டாக மணி அடிங்கோ. அப்படியே சுவாமிகிட்ட நம்ம ஆத்து சுவாமி எல்லாத்துக்கும் காமிங்கோ. தசாங்கம் குங்குலோபேதம் சுகந்தம் ச மனோகரம் தூபம் தாஸ்யாமி தேவேஷ கிருஹாணத்வம் கஜானனா சித்தி விநாயகாய நமஹ. மம கிருஹே நம்பாத்து சுவாமி எல்லாத்துக்கும் காமிங்க. சமஸ்த தேவதாபியோ நமஹ தூபம் ஆக்ராபயாமி. ஊதுபத்தியை காமிச்சிட்டாரா? இல்லை சாம்பிராணி சாம்பிராணியும் காமிக்கலாம், தசாங்கம் காமிக்கலாம். காமிச்சிட்டு இப்படி வடக்க ஓரமாக வச்சுட்டு நெய்த்தி எடுத்து மெல்ல ஏற்றிக்குங்க. ஏற்றிட்டெல்லாம் சொல்லுங்க. சாஜ்யம் திரிவர்த்தி சம்யுக்தம் வன்னினா யோஜிதம் மயா கிருஹாண மங்களம் தீபம் ஈஷபுத்திர நமோஸ்துதே சித்தி விநாயகாய நமஹ. மம கிருஹே சமஸ்த தேவதாபியோ நமஹ தீபம் தரிசயாமி. காமிச்சிட்டு ஓரமாக வச்சுட்டு தீர்த்தம் போடுங்க. தூப தீபானந்தரம் தூப தீபானந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. தீர்த்தம் போடுங்க. ரெண்டு புஷ்பத்தை சுவாமிகிட்ட போட்டுருங்க. இந்த நைவேத்தியம்லாம் வந்துடுதா? தேங்காய்லாம் உடைச்சாச்சா? அப்படியே நைவேத்தியம் பண்ணுங்க எல்லாத்தையும். போர்பவசுவஹா தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நః பிரச்சோதயாத். தேவசவிதஹ பிரசுவ சத்யம் துவர்த்தேன பரிஷிஞ்சாமி. தீர்த்தம் கீழே போடுங்க. அமிர்தம் பவது அமிர்தோபஸ்தரணமசி. தீர்த்தம் கிணத்துல போட்டேலா? ரெண்டு அக்ஷதையும் புஷ்பமாக கையில் எடுத்துங்க. ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. ஸ்ரீ சித்தி விநாயகாய நமஹ. மம கிருஹே சமஸ்த தேவதாபியோ நமஹ. ஷால்யன்னம் கிருதகுட பாயசம். வடை இருந்ததுன்னா வடையை சொல்லுங்க. மாஷாபூபம் அப்பம் இருந்ததுன்னா குடாபூபம். இட்லி வச்சுருந்ததுன்னா லட்டுகம். கொழக்கட்டை இருந்ததுன்னா மோதகாணி. தேங்காய்க்கு நாளிகேல கண்டத்வயம் கதலீ பலம். ஆப்பிள் இருந்ததுன்னா காஷ்மீர பலம். மாதுளம்பழம் இருந்ததுன்னா மாதுளங்க பலம். ஏதத் சர்வம் அமிர்தம் மகாநேவேத்தியம் நிவேதயாமி. சுவாமிகிட்ட ரெண்டு புஷ்பத்தை போட்டு அப்படியே நம்ம பார்த்து சுவாமி ரெண்டு புஷ்பத்தை போட்டுருங்க. மத்தியே மத்தியே பானீயம் சமர்ப்பயாமி. ஒரு உத்தினி ஜலம் எடுத்து பக்கத்தில் கிணத்துல போட்டுருங்க. போட்டாச்சா? மந்திரம் சொல்லுங்க. நிவேத்தியானந்தரம் மறுபடியும் தீர்த்தம் போடுங்க. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அமிர்தா பிதா நமசி சொல்லிட்டெல்லாம் வெத்தலை பார்க்க புரோஷம் பண்ணுங்க. போர்பவசுவஹ பூகீபல சமாயுக்தம் நாகவல்லி தலைர்யுதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். சித்தி விநாயகாய நமஹ. கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. ரெண்டு புஷ்பத்தை சுவாமிகிட்ட போடுங்க. சர்வ உபசாரான் சமர்ப்பயாமி. கற்பூரத்தை மெல்ல ஏற்றிங்க, சுட்டுக்காமல் ஏற்றிங்க. ஏற்றினாச்சா? லைட்டாக மணி இருக்க சொல்லி அப்படியே சுவாமிகிட்ட காமிங்க. நான் மந்திரம் சொல்கிறேன், காமிச்சா போகிறோம். ஓம் சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜாசன் ராஜ்யோ வா சோமேன யஜதே தேவசுவாமேதானி ஹவீகும்ஷி பவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகும் சபாஹ தயைவாஸ்மே சபாம் பிரயச்சந்தி தயேனம் முனஸ்ஸு வந்தே ராஜ்யாய தேவசூராஜா பவதி. நீங்கள் சொல்லுங்க. நீராஜனம் நீரஜஸ்கம் கற்பூரேன கிருதம் மயா கிருஹாண கருணாராசே கணேஸ்வர நமோஸ்துதே. சித்தி விநாயகாய நமஹ. சர்வமங்கள பிராப்தியர்த்தம் கற்பூர நீராஜனம் தரிசயாமி. இப்படியே கீழே வச்சிருங்க, மெல்ல தீர்த்தம் போடுங்க. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. இந்த கற்பூரத்தை ரெண்டு புஷ்பம் சுற்றி சுவாமிகிட்ட போடுங்க. ரக்ஷான தாரயாமி. போட்டேலா? கற்பூரத்தை கண்ணில் ஊற்றிங்க. அப்படியே ஆற்றுல உள்ள எல்லாத்தையும் காமிங்க. அப்படியே அப்படியே அங்கேயே வச்சுருங்க. அவள் வந்து ஒத்திப்பா. ஒத்தின்னு எல்லாரும் புஷ்பம் கையில் எடுத்துங்க எல்லாருமே.
சொல்லுங்க. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாவை அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. விக்னேஸ்வராய நமஹ. ஜாதிச்சம்பக புன்னாக மல்லிகா வகுலாதிபிஹி புஷ்பாஞ்சலிம் பிரதாஸ்யாமி கிருஹாண த்விரதானன சித்தி விநாயகாய நமஹ. வேதோக்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. புஷ்பத்தை சுவாமிகிட்ட போட்டுருங்க. அப்படியே நமஸ்காரம் பண்ணிங்க. யானி காணிச்ச சுத் பிரதட்சம் நமஸ்காரம் பண்ணிங்க. யானி காணிச்ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே நமோ நமோ கணேசாய நமஸ்தே விஸ்வரூபினே நிர்விக்னம் குருமே காரியம் நமாமி த்வாம் கஜானன அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அஹர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. சித்தி விநாயகாய நமஹ. நமஸ்காரம் பண்ணிங்க. அனந்த கோடி பிரதட்சிண பிரார்த்தன நமஸ்காரான் சமர்ப்பயாமி. நமஸ்காரம் பண்ணிங்க. மெல்ல எழுந்துருங்க. ரெண்டு புஷ்பத்தை கையில் எடுத்துக்கோங்க. சொல்லுங்க. விநாயக வரம் தேஹி மகாத்மன் மோதகப்பிரியா அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. விக்னேஸ்வராய நமஹ. சித்தி விநாயகாய நமஹ. பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. புஷ்பத்தை சுவாமிகிட்ட போட்டுருங்க. அப்படியே பிரார்த்தனை பண்ணிட்டு.
பூஜை பண்ணுறவர் உட்காந்துங்க. ரெண்டு அக்ஷயம் எடுத்துங்க, ரெண்டு ரெண்டாக சுவாமிகிட்ட போடுங்க. சித்தி விநாயகாய நமஹ சத்திரம் சமர்ப்பயாமி. இந்த அக்ஷயை போடுங்க சுவாமி மேலே. சாமரம் சமர்ப்பயாமி. வியஜனம் சமர்ப்பயாமி. கீதம் ஸ்ராவயாமி. நிருத்யம் தரிசயாமி. வாத்தியம் கோஷயாமி. ஆந்தோலிகாம் சமர்ப்பயாமி. சமஸ்த ராஜோபசார பூஜாஹ சமர்ப்பயாமி. அனயா பூஜையா சித்தி விநாயக பிரியதாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அக்ஷயம் எடுத்துன்னு மமோபாத்து பண்ணுங்க. மமோபாத்த அக்ஷயம் எடுத்துட்டா சொல்லுங்க. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அத்ய பூர்வோக்த ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்த்தியாம் சுபதிதௌ ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீ சித்தி விநாயக பூஜாபல சம்பூர்ணதா சித்தியர்த்தம் க்ஷீர அர்க்ய பிரதானம் உபாயன தானம் ச கரிஷ்யே அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு அக்ஷதை அந்த கிண்ணத்திலேயே போட்டு கையை அலம்பிக்குங்க. மறுபடியும் அக்ஷதையை புஷ்பமாக கையில் எடுத்துக்கோங்க. மந்திரம் முடிஞ்ச உடனே அக்ஷய புஷ்பத்தோட அந்த பாலை ஒரு உதினி கையில் எடுத்துட்டு அதை அப்படியே அர்க்கியம் மாதிரி விடணும். சரியா? பக்கத்தில் பால் எடுத்து வச்சு, பச்சை பால் பக்கத்தில் கையில் வச்சுங்க. சொல்லுங்க. கௌரிய மங்கள சம்பூத ஜேஷ்டஸ்வாமின் கணேஸ்வரா கிருஹாண அர்க்யம் மயா தத்தம் கஜபக்திர நமோஸ்துதே சித்தி விநாயகாய நமஹ. ஒரு ஒரு துணியாக கையில் வாங்கிட்டு மூணு தடவை விடணும். இதமர்க்யம் ஒரு தடவை கையில் ஜ பாலை விட்டு கீழே விடுங்க, கிணத்து கிணத்துக்குள்ளே விடுங்க. மறுபடியும் இதமர்க்யம் இதமர்க்யம் மறுபடியும் ஸ்லோகம் சொல்லுங்க. அர்க்யம் கிரகாண ஹேரம்ப சர்வசித்தி பிரதாயக விநாயக மயா தத்தம் புஷ்பாக்ஷத சமன்விதம் சித்தி விநாயகாய நமஹ. இதமர்க்யம் பால் விடுங்க. இதமர்க்யம் இதமர்க்யம். மறுபடியும் விநாயக நமஸ்தேஸ்து கந்தபுஷ்ப அக்ஷதைஹி யுதம் கிருஹாண அர்க்யம் மயா தத்தம் சர்வாபீஷ்ட பிரதோபவ சித்தி விநாயகாய நமஹ. இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். மூணு தடவை பாலை விட்டேலா. இப்போ ஒரு இது தீர்த்தம் எடுத்துக்கோங்க. அனேன அர்க்யப்பிரதானேன பகவான் சர்வாத்மகः தத்சர்வம் சித்தி விநாயக பிரியதாம். அஞ்சாலத்தை அப்படியே கிணத்துக்குள்ளேயே விட்டுருங்க. தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து. இதெல்லாம் விட்டேலா? சரி, பக்கத்தில் யாராவது பிராமணா இருந்தானா உபாயன தானம் கொடுக்கணும். அதனால் அது முதல்ல தத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு வெத்தலை வாக்கு பழத்தை கையில் எடுத்துக்கோங்க. ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹோ அனந்த புண்ணிய பலதம் அதசாந்திம் பிரயச்சமே இதம் வாயனம் சதட்சிணாகம் சதாம்பூலம் ஸ்ரீ சித்தி விநாயக பூஜாபல சம்பூர்ணதா சித்தியர்த்தம் ஸ்ரீ சித்தி விநாயக பூஜாபல சாத்குண்யம் யத்கிஞ்சித் ஹிரண்யம் பிராமணாய சம்பிரததே. ஒரு தினி வெத்தலை பாக்கு தீர்த்தம் விட்டுட்டு தீர்த்தத்துக்கு கீழே சாய்ச்சிருங்க. அப்படியே அதை தாம்பாளத்தில் வச்சுருங்க. யாராவது பிராமணா வந்தானா அவளுக்கு கொடுங்க, இல்லைன்னா தாம்பாளத்தில் வச்சுருங்க. அதை வச்சுட்டு அப்படியே சுவாமி நமஸ்காரம் பண்ணிங்க. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சுரேஸ்வரா யத் பூஜிதம் மயாதேவ மயாதேவ பரிபூர்ணம் ததஸ்துதே அனயா பூஜையா ஸ்ரீ சித்தி விநாயக பிரியதாம். ஒரு ஆச்சமனம் பண்ணிங்கோ. அப்படியே நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு ஆச்சமனம் பண்ணிங்கோ.
மறுநாள் விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் வந்து இந்த களிமண்ணால் பிள்ளையார் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளையாரை குளம், ஆறு, கிணறு இதெல்லாம் போ அதில் போட்டுற வேண்டியது, அவ்வளோதான். இந்த பூஜையை யார் யார் பண்ணியிருக்கேலோ இந்த ரெக்கார்டை பார்த்து அவள் யார் யார் பண்ணுறீங்களோ அவள் எல்லாருமே கீழே உள்ள என் நம்பருக்கு வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க என்னுடைய கீழே உள்ள நம்பருக்கு. ஏன்னா எத்தனை பேர் இதை யூஸ் பண்ணுறான்னு நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதனால் யார் யார் இந்த பூஜையை பார்த்து யூடியூப் இந்த வீடியோவை பார்த்து யார் யார் பண்ணுறீங்களோ அத்தனை பேர் நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி கீழே உள்ள என் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. Thanks.